போட்டித் தேர்வு படிக்கும் மாணவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? ஒரு Calendar சம் வந்து பார்க்குறோம். இன்று ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை எனில் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ன கிழமையா இருக்குன்னு கேட்டிருக்காங்க. எனக்கு இன்னைக்கு ரெண்டாம் தேதி ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, சரிங்களா? கேட்டிருக்கிறது இருபத்தி நாலாம் தேதி ஆறாம் தேதி ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன கிழமைன்னு கேட்டிருக்காங்க. நான் வேற ஒன்றுமே செய்ய வேண்டாம். அந்த இருபத்தி நாலுல இருந்து ரெண்டை கழிச்சிருவேன். கழிச்சு என்ன வரும்? இருபத்தி ரெண்டு. அதை நான் ஏழால வகுத்திருப்பேன். ஏன்னா ஒரு வாரத்துக்கு ஏழு நாள், சரியா? அப்போ ஈரேழா பதினாலு, மூவேலா இரு இருபத்தி ஒன்றாயிரம், மூவேலா இருபத்தொன்னு ப்ளஸ் மீதி எத்தனை நாள் இருக்கு? ஒரு நாள் தான் இருக்கும். அந்த மீதி நாளை மீதியும் தனியாக எழுதிக்கோங்க. இப்போ இன்னைக்கு என்ன கிழமையா இருக்கு? திங்கக்கிழமையா இருக்குன்னா அந்த மீதியை திங்கக்கிழமைக்கு அடுத்த நாளோட கூட்டிக்கோங்க. இன்னைக்கு திங்கக்கிழமையா இருந்ததுன்னா ஒரு நாளை நான் கூட்டினோம்னா ஆன்சர் எனக்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது கிடைக்கும். ரொம்ப ஈஸி தான். மாணவர்களுக்கு தொடர்ச்சியா இன்னைக்கு என்ன கிழமை? ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமையா இருந்ததுன்னா எனக்கு பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ன கிழமையா இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணி ஆன்சர் பண்ணுங்க. Thank you.